ரொம்ப நீட்டா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்ற வசனம் சொல்லுது, பாத்திரம் வெளியே எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உள்ள எப்படி இருக்கணும் சொல்லுங்க? உள்ள எப்படி இருக்கணும்? சுத்தமா. இப்ப உள்ள நமக்கு சரியா இருந்தா நம்ம பாட்டு ஒழுங்கா பாடுவோம், பைபிள் ஒழுங்கா படிப்போம், ஜெபம் எல்லாமே ஒழுங்கா நமக்கு வரும். அது வரலன்னா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாம் பாவத்துக்கு மேல பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் அவங்களை அழிக்கல. என்ன சொன்னார்னா, திரும்பி என்கிட்ட வான்னு சொன்னாரு. என்ன சொன்னாரு? திரும்பி என்னிடத்திலே வா அப்படின்னு தான் சொன்னாரு. ஆண்டவர் நீ பாவம் செஞ்சுட்டா உன்னை அழிக்க அடி கொன்றுவேன் அப்படிலாம் சொல்லல. நீ திரும்பி என்கிட்ட வந்தன்னா நீ பழையபடி என்ன செய்வ, உன்னை நான் எடுத்து கட்டி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நீங்க நம்ம நீங்க வரும்போது ஒரு வாரம் நீங்க பல வேதனை, துன்பம், பாடு, பிரச்சனை இதோட நம்ம கடந்து வரோம் சபைக்கு. சபையில வந்து நீங்க அதே மாதிரி போகவே கூடாது.